YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு மீன ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. ஸோ நட்சத்திர அதிபதி சனி. இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த மாதிரி குணாதிசயங்கள் கொண்டவங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். உத்திரட்டாதி அப்படின்னு சொன்னாலே குழந்தை மனசுக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப எமோஷனாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. எந்த விஷயம் எடுத்தாலுமே டேக் it easy அப்படின்ற மாதிரி போக மாட்டாங்க. அவங்க ரொம்ப டீப்பாக போய் யோசித்து ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய நபர்கள், ரொம்ப டெடிக்கேட்டிங்காக இருக்கக்கூடிய நபர்கள், மூளை வந்து பார்த்திங்கன்னா அபாரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. நட்பு வட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிகபட்ச நட்புகளை வந்து அவங்க உருவாக்கி வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசுறதுக்கு எல்லாரும் விருப்பப்படுற அளவுக்கு பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இடத்துல சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அளவுக்கு இவங்களால வந்து பார்த்திங்கன்னா மனுஷங்க எல்லாரையுமே வந்து கவர் பண்ணக்கூடிய ஒரு தனித்துவம் இருக்கக்கூடிய நபர்கள் தான். இவங்க வந்து ஏதாவது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு ப்ராஜெக்டை வாங்கணும் அப்படின்னு அமிச்சோன்னா பேசியே ரொம்ப அழகாக எல்லா விஷயத்தையுமே வந்து சாதிச்சுட்டு வரக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். நட்பு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் புதன் வந்து பார்த்திங்கன்னா மீனராசியில் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் சில பாதிப்புகள் இருக்கும். கூட பழகக்கூடிய நபர்களால் தான் பிரச்சனைகளும் உண்டாகும். அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, அவங்களுக்கு ஷூரிட்டி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு மாட்டினவங்களும் அதிகமாக இருப்பாங்க. கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக சிக்கக்கூடிய நபர்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிறப்பு கட்டத்தில் புதன் அஸ்தங்கமாகாமல் நீசமாகாமல் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நண்பர்களை நம்ம முழுசாக நம்பிக்கலாம். அப்படி இல்லாமல் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்காக நம்ம ஷூரிட்டி போடுறது, கடன் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் ஒரு அளவை மெயின்டைன் பண்ணணும். ஒரு பவுண்ட்ரிஸ் இல்லாமல் எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே சொல்ல முடியாது இல்லையா? ஒரு அளவுக்கு தான் எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அளவு வச்சு பழகிக்கோங்க. அளவுக்கு மீறி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் அது வந்து எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஒரு லெவலில் மெயின்டைன் பண்ணணும். இதை பண்ணிக்கோங்க. படிப்பு சார்ந்த விஷயத்தில் விளையாட்டுத்தனம் இருந்தாலும் படிப்பில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஒரு ஒரு சிலருக்கு மட்டும்தான் நம்ம படிக்கணும்னு நினச்சது ஒன்றா இருக்கும், அதுக்கப்புறம் படித்தது வேறு ஒரு விஷயமா இருக்கும். சில மாறுதல்கள் கொண்ட ஒரு நட்சத்திரமாகவே இருக்கும். இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்கள் தான். வெகு சிலர் மட்டும்தான் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருப்பாங்க. மனசளவில் திருப்தியோடு வாழக்கூடிய நபர்கள். அடிக்கடி கொஞ்சம் சலிப்புத்தன்மை இருக்கும். அது வந்து கோச்சார கிரகங்கள் அதனுடைய அமர்வு அது எல்லாத்தையும் பொறுத்து தான் திடீர் திடீர்னு விரக்தி அடையிறது இந்த மாதிரி விஷயம்லாம் வரும். அதை நினச்சி இதுதான் நம்மளோட ஃபுல் கேரக்டர்லாம் முடிவே பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு லக்கான விஷயங்கள் பல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா டக்குன்னு கற்றுக்கக்கூடிய மூளை அவ்வளோ அழகாக வேலை செய்யும். ஏன்னா சனியோட நட்சத்திரம், தொழில்காரகனே வந்து சனி தான். ஸோ நட்சத்திர அதிபதி அவங்க அப்படிங்கிறதுனால எந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தாலும் டக்குன்னு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு படிக்கிற விஷயமும் ஒரு தடவை படித்தாலே மனசில் நிற்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மெமரி பவர் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு ஒருத்தவங்க படிப்பில் காட்டுவாங்க, ஒரு ஒருத்தர் தொழிலில் காட்டுவாங்க.
ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு மாதிரியான ஒரு அரசியல் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு துறைகளில் ஜொலிக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப சிலர் மட்டும்தான் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அவங்களும் தன்னை வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் சொல்கிற மாதிரி தாரா பலன்கள், நட்சத்திர தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் என்ன பரிகாரம் செய்யலாம் தெரிஞ்சு அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். இவங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா தண்ணி சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். கோல்ட் ஆகிறது, இருமல் வர்றது, ரன்னிங் நோஸு, தலைவலி, ஒத்த தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகபட்சமாக இவங்க பாதிப்பாங்க. மற்றபடி இவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோச்சார பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காவது வீட்டில் குரு உட்காந்துருக்கார். நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல குரு உட்காந்துருக்கிறது நிம்மதியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். தாய்க்கும் நமக்கும் நல்ல உறவு அப்படின்றது இருக்கும். அன்பு எல்லாமே ரொம்ப அழகாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தூர தேசம்ல இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் தாய்நாட்டுக்கு திரும்பத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு வந்து அங்கே இருக்கிறதுனால குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகமான ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சுகமான வாழ்க்கை, நிம்மதியான சாப்பாடு, இது எல்லாத்தையும் கரெக்டாக கொடுக்கறதுக்கு உண்டான தன்மையை குருவுடைய நான்காம் இடம் கண்டிப்பான முறையில் செஞ்சே கொடுக்கும். அடுத்து குருவோட பார்வை எட்டாம் வீட்டில் விழுது. எட்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல வந்து நமக்கு குரு பார்வை விழுறதுனால ஆயுள் தீர்க்கம் அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உடம்புல இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும். மாற்று மருந்து போயிட்டு நம்ம உடம்பை சரி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். குரு எட்டில் பார்க்குதுன்னா பண வரவுகள், பரிசு பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கும். ஆயுள் விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பத்தாம் வீடு. குரு பத்தாவது வீட்டை பார்க்குது அப்படின்னும் பொழுது நமக்கு தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம் அந்த பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வை விழுறதுனால தொழில் விருத்தி ஏற்படும். புது விதமான வேலைக்கு போகிறது, நமக்கு அனுபவமே இல்லாத இடத்துக்கு புதுசாக போய் நுழைஞ்சு எல்லாத்தையும் கற்றுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது வந்து ஆட்சி செய்யக்கூடிய தனுசு ராசி தான் உங்களுக்கு பத்தாவது வீடு. அந்த காரணத்தினால குரு அவரோட ஆட்சி வீட்டை பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்போது புது விஷயங்கள், கலைகளை கற்றுக்கிறது, நிறைய நல்ல புது அனுபவங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் நல்ல உத்வேகம் கிடைக்கும். ப்ரமோஷன் வர்றது, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு நல்ல மாற்றம் வர்றது, ஹைக் கிடைக்கிறது, பண ரீதியான முன்னேற்றம், இந்த மாதிரி பல நன்மைகள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அதாவது வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்களாம். அடுத்து குருவோட பார்வை பன்னிரெண்டாம் வீட்டில் விழுது. பன்னிரெண்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விரயஸ்தானம். இந்த இடத்துல குரு பார்க்குற காரணத்தினால விரயங்கள், சுப விரயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கான செலவுகள், உங்கள் குடும்பத்தில் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, இல்லைன்னா வீடு மராமத்து பண்ணுறது, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இடம் வாங்குறது, இந்த மாதிரி சொத்து ரீதியான விஷயங்கள் வாங்குறது, அந்த மாதிரி குடும்பத்துக்கு தேவையான சுப விரயங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கோவில்களுக்கு போகிறதுக்காக ஆகக்கூடிய செலவுகள், அதுக்கப்புறம் கோவில் சுற்றுலாக்களுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் பன்னிரெண்டாம் இடத்து பார்வை. அடுத்து சனியோட அமர்வு. சனி வந்து ஒன்றாம் வீட்டில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி காலம், அதுலேயும் ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு. ஜென்ம சனி போயிட்டு இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசளவில் ஒரு திருப்தியே இருக்காது. அதிகபட்சமான விரக்தி போயிட்டுருக்கும். என்ன வேலை பண்ணாலும் அதுக்குண்டான பலன் கிடைக்கவே இல்லை, நிம்மதியே இல்லை வாழ்க்கையில் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது எல்லாமே கோச்சார கிரகங்கள் பண்ணக்கூடிய சில சில ஜாலங்கள் தான். அதெல்லாம் நினச்சி ரொம்பவே மனசை போட்டு படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சனி வந்து நகரும் பொழுது உங்களுக்கு ஏழரை சனியோட முடிவில் பாத சனி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த சனியோட தாக்கம்ன்றது முற்றிலும் அகன்று உங்களுக்கு பெரிய பெரிய நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு தான் போகும். நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை, அதாவது ரொம்ப லேட் ஆகிடுச்சு, கல்யாணம் ஆகலை, இது வரைக்கும் ஒரு பொண்ணு போய் பார்க்கல, ஒரு மாப்பிள்ளை வந்து பார்க்கல அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்தில் கண்டிப்பான முறையில் கல்யாணம் ஆகிறது, குழந்தை பொறுக்கிறது, புது வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கர்மகாரகன் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு தான் போவார். அதனால் நீங்கள் நமக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுக்க போகிறாரு நல்ல விஷயங்கள் அப்படின்றத மன உறுதியோடு ஏற்றுக்கோங்க. ஏழரை சனி வந்தாலே பயப்படணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஜென்மசனி காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து அதிகமான இறுக்கங்கள் இருக்கும், அதோட காரகத்துவத்தை கொடுக்காம இருக்காது இல்லையா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பணிவாக இருக்கிறத கற்றுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பணிவுன்றது ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளை விட கீழே இருக்கிறவங்க, அதாவது இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸராக இருக்கோம்னா பியூன் லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நம்ம மரியாதை கொடுக்கணும். அவங்களையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. எல்லார்கிட்டையும் பணிவாக இருங்க, நியாயமாக நடந்துக்கோங்க, அதிக பேராசையெல்லாம் வராமல் உங்களை நீங்கள் கண்ணியமாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிற பட்சத்தில் ஈகோ இல்லாமல் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி உங்களை எந்த தொந்தரவும் பண்ணாது. அப்படி இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னீங்கன்னா சனி எங்கெல்லாம் தலைக்கணம் தூக்குதோ அப்போ தலையில் ஒரு தட்டு தட்டும். இது வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து விடும். எப்பயுமே சனி வந்துட்டாவே பணிவுன்றது கண்டிப்பாக வரணும். எளிமைன்றது ரொம்ப முக்கியமாக வரணும். எளிமை இல்லாமல் ரொம்ப ஆடம்பரமான சில விஷயங்கள்லாம் பண்ணோன்னா அதற்கான செலவுகள் கடன்கள்லாம் ஜாஸ்தி ஆக்கி விட்டுட்டு போயிடும். அதில் சில பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு போயிடும். இதுதான் வந்து சனியுடைய தீர்மானமான ஒரு விஷயமா இருக்க போகுது. நீங்கள் அதுக்கு உங்களை எப்படியெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்துக்கோங்க. சுய முன்னேற்றம் எல்லாத்தையும் செய்யறதுக்கான காலகட்டம். ஏதாவது ஒரு புது விஷயம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம், கற்றுக்கலாம், படிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது ஏழரை சனி காலங்களில் ஒரு வேலையிலேருந்து மாற்றம் செய்யணும்னா அந்த வேலை புது வேலையிலேருந்து நமக்கு கன்ஃபார்ம் லெட்டர்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் பழைய வேலையை விடணும். இல்லைன்னா வேலை இல்லாமல் உட்கார வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதையும் கருத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து சனியோட பார்வை மூன்றாவது வீட்டில் விழுது. மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சகோதர ஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சனி பார்க்கறதுனால தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். பரவாயில்ல என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி புது வேலைக்கு போகிறதா இருந்தாலும் இல்லை புது யுக்திகளை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னாலும், புது நபர்களோட பிரயாணம் பண்ணணும் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படின்னாலும் எல்லாத்தையுமே நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும். வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அதை எல்லாத்தையும் நம்மளால் கரெக்டாகவே மேனேஜ் பண்ண முடியும். தைரியமாக போகிறதுக்கு வாய்ப்புகளும் ஏற்பட்டு கொடுக்கும். அதே மாதிரி சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்களோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். நிறைய சப்போர்ட்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். பரவாயில்ல, நானும் உன் கூட ட்ராவல் பண்ணுறேன், எல்லாமே கரெக்டாக நடக்கும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஒரு தோள் கொடுக்குற அளவுக்கு நமக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க உடன் பிறந்தவங்க. அடுத்து சனியோட பார்வை ஏழாவது வீட்டில் விழுது. ஏழாம் வீட்டில் சனி பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானத்தில் நார்மலாக சனியோட பார்வை வந்தாலும் சரி, சனியே உட்காந்தாலும் சரி, திருமணத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம், சின்ன சின்ன தடைகள் வந்துட்டு போகலாம். அது எல்லாத்தையும் நிவர்த்தியும் அதுவே பண்ணி கொடுத்துரும். எதனால் தடைகள் வந்தது, என்ன பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு பனிமூட்டமாக போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னே தெரியல, அதை வெளியே கொண்டு வந்து போடும். இதுதான் பிரச்சனை, இதை சரி பண்ணால் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்மானத்துக்கு வரக்கூடியது. அதை நீங்கள் சரிப்படுத்திட்டீங்கன்னா அதோட பிரச்சனைகள் முடிஞ்சிடும். அதாவது கல்யாணம் ஆனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன சர்ச்சைகள் வரும். பேசி பேசி ஊதி பெருசாக்காதீங்க. ஏன்னா பேச்சில் வந்து வல்லவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அதனால் பேசி பெருசாக்காமல் ஒரு வார்த்தைக்கு அரை வார்த்தை பதில் சொல்ல கற்றுக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் உங்களை தேடி வரவே வராது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. கூட்டு தொழில், அதாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய பணத்தோட ஆளுங்க வருவாங்க. உங்களுக்கு புது புது நண்பர்கள் கிடைப்பாங்க. அதன் மூலயமா நீங்கள் நல்ல பிஸ்னஸ் பண்ணி பெரிய லாபங்கள்லாம் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். அடுத்து பத்தாம் வீட்டையும் சனியோட பார்வை பார்க்குது. ஆல்ரெடி குருவோட பார்வையும் பத்தில் பார்க்குது, இப்போ வந்து சனியோட பார்வையும் பார்க்குது. அப்படிங்கிறதுனால இதிலிருந்து பல நல்ல விஷயங்கள் நமக்கு உண்டு. எப்பயும் கர்மஸ்தானத்தை கர்மகாரகனே பார்க்குறது, நமக்கு வர வேண்டிய நியாயமான விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டான முறையில் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். தொழில் ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது ஏற்படும். மக்கள் தொடர்பு ஏற்படும். எப்பயுமே குருவோட வீட்டை சனி பார்க்குது அப்படின்னு சொன்னாலே மக்கள் தொடர்பு கரெக்டாக ஏற்படும். அது பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஜாக்பாட்டான ஒரு காலமாக தான் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மீடியா துறைகளில் இருக்கவங்களுக்கு மக்களுடைய ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வாங்க முடியும். இந்த மாதிரி மக்கள் தொடர்பு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டம். ராகுவோட அமர்வு. ராகு வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் உட்காந்துருக்கு. ராகு பன்னெண்டில் இருக்குது. விரயஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஸுரியான விஷயங்கள் மேலே ஆர்வம் ஜாஸ்தியாகும். ஏதாவது ஒரு விஷயம் வாங்கணும்னு பிளான் பண்ணால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது தேவையே இருக்காது, ஆனாலும் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வாங்குவோம். செலவு இழுத்து விட்டுட்டே இருக்கும். ஸோ நீங்கள் தான் உஷாராக இருந்து செலவை குறைக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்க வயசானவங்களுக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவங்கள கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான சான்ஸும் நிறைய இருக்குது. அடுத்து உங்களுடைய நாலாவது வீட்டையும் ராகு பார்க்குது. தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தால் உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு வந்துடுங்க. அதுவே ஒரு பரிகாரமாக இருக்கும். அது ஒரு விஷயம். அடுத்து சுகஸ்தானம். நம்மளுடைய சுகஸ்தானத்தை போகக்காரகன் பார்க்குறது.
வருமானம் அதிகமாகும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான காசு எப்படியாவது கைக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அதிர்ஷ்டமான சூழ்நிலையை அதுவே உருவாக்கிக்கும். பணத்தையும் அதுவே கொடுக்கும், செலவுக்கான சூழ்நிலையும் அதுவே கொடுக்கும். அதனால் நமக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் போகும். மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா அது பண்ணாமல் இருந்தால் இருந்திருக்கும் காசு அப்படின்ற மாதிரி தாட்டை தான் இருக்குமே தவிர அதனால் ஒரு பெரிய பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. லக்ஸுரியான திங்ஸ் வாங்கலாம், பெரிய பெரிய விசேஷங்களுக்கு போய் சேரலாம், ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணுறது, அவங்களுக்கு பரிசு பொருட்கள் வாங்குறது, நமக்கு பரிசு பொருட்கள் வர்றது, இந்த மாதிரி பண்டமாற்று முறைகளில் சில விஷயங்கள்லாம் வந்து போகும். இதை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய மூமெண்ட்ஸ் தான் நிறைய இருக்கும். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீட்டை வந்து பார்த்திங்கன்னா ராகு பார்க்குது. ஆயுள் ஸ்தானத்தை ராகு பார்க்கறதுனால சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். திடீர்னு வயிறு உப்பசம், வாந்தி, அதுக்கப்புறமா செரிமான பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உணவு பழக்க வழக்கம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எந்த பிரச்சனையும் உங்களை டச் பண்ணவே பண்ணாது. ஏன்னா சாப்பாடு வேலைக்கு சாப்பிட்ணும், நமக்கு சேராத சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது. புதுவிதமான சாப்பாடை ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி அஜீரணமாகிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்காதீங்க. இதை பார்த்துக்கிட்டாவே போதுமானது. அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்குது. ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சத்ருஸ்தானம், அதே மாதிரி நோய் ஸ்தானம். இந்த சத்ருஸ்தானம் மற்றும் நோய் ஸ்தானத்தில் வந்து கேது இருக்கிறதுனால என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு யாராவது ஒருத்தங்க இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இல்லை வீட்லேயே பக்கத்தில் நெய்பராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா உறவினர்கள் யாராவது. நமக்கு மனசளவில் நிம்மதியாக இருக்கும்னு நினச்சோன்னா அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வரும், உடனே மண்டை குடைச்சல் ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான சூழ்நிலையே இருப்போம். அவங்க யாருன்னு தெரியப்படுத்திடும். தெரியப்படுத்தின உடனே நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா அவங்கக்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கணும். இதை பண்ணினாலே போதும், உங்களுக்கு சத்ருக்கள் கிட்ட இருந்து பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே கழண்டு வெளியே வந்துடலாம். பேச்சை குறைச்சிக்கோங்க, வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. இதை பண்ணாமல் இருந்தால் போதுமானது. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறில் கேது இருந்தால் சரும ரீதியான பிரச்சனைகள் வரலாம். அலர்ஜி மாதிரி, ஏதாவது பூச்சிக்கடி மாதிரி இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உணவு பழக்க வழக்கம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. புதுசாக சோப்பை மாற்றுறேன், க்ரீமை மாற்றுறேன்னு எதையும் மாற்றி அதுக்கான அலர்ஜியெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க. கேது உட்காந்துருக்கும் போது நம்மளே வந்து இன்வைட் பண்ணக்கூடாத பிரச்சனைகளை, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து கேதுவோட பார்வை இரண்டாவது வீட்டில் விழுது. இரண்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானம். இந்த இடத்துல கேது பார்வை விழுறதுனால நமக்கு செலவுகளை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு பரிந்துரைக்கப்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது வந்து எந்த இடத்த பார்த்தாலும் அந்த இடத்தோட காரகத்துவத்தை சுருக்கி கொடுத்துரும். தாராளமாக செலவு செய்கிறதுக்கு ஒரு கிரகம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னா கேதுவோட பார்வை என்ன பண்ணுன்னா கம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த மாதம் மாதம் எதுலையாவது ஒரு காசை போட்டு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அது ஒரு கடன் மாதிரி நமக்கு போகும் இல்லையா, மாதமானா கொடுத்துடணும்னு அந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் ஃப்யூச்சருக்கு நமக்கு தான் நல்லது.
குடும்பத்துக்குள்ள பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணியமானவங்கன்ற பேர் வாங்குவீங்க, நியாயமாக பேசுகிறீங்கன்ற மாதிரியான நல்ல பேர்லாம் கிடைக்கும். பணிவு பாராட்டெல்லாம் உங்களுக்கு இப்போ நிறையவே கிடைக்கிறதுக்கான சான்ஸும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீடு கர்மஸ்தானம். இந்த இடத்த சனி, குரு, இப்போ கேதுவும் பார்க்குது. இந்த மூன்று கிரகங்களும் பார்க்கறதுனால எப்பயுமே பத்தாம் இடத்தை கேது பார்த்தா வேலையில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். நல்லா போய்கிட்டே இருக்கும், திடீர்னு கொஞ்சம் விரக்தியாக இருக்கும், என்ன வேலையோ தெரியல, விட்டுடலாமான்னு தோணுது, வேலை மாற்றிக்கலாமா, அந்த மாதிரியான தாட்லாம் வந்து போகும். கேதுவோட பார்வைங்கிறதுனால இந்த மாதிரி எண்ணம் வரும். காலையில் விரக்தி அடைவோம். சாயந்தரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட வேலை செய்கிறவங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொன்னாங்கன்னா அதுதான் குருவோட பார்வை. உடனே ஹாப்பி ஆகிட்டு அந்த மூமெண்ட்ஸை மறந்துடுவோம். இவ்வளவு தான். அதனால் இதை நினச்சிலாம் வருத்தப்படுறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃப்ரீயாக விட்டுடுங்க. கேது பார்த்தாலும் சரி, சனி அந்த இடத்த பார்த்தாலும் சரி, குருவோட பார்வை இருக்கிறதுனால முடிவு சுபமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டெய்லி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், வாழ்க்கையில் வரக்கூடிய பலவிதமான போராட்டங்கள் எல்லாத்துக்கும் காரணம் நட்சத்திர தோஷமாக தான் இருக்கும். அது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் தோஷமாகும். அப்படி பார்க்கும்பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திரன் தோஷமாகுது. சந்திரன் தோஷமாகுதுன்னா ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அம்மா கூட வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. அது ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷனாக தான் இருக்கும். இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சட்டுன்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு மனசு வராது. கொஞ்சம் கான்வர்சேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சரிங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அது ஒன்று. உரிமை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக ஃப்ரெண்ட்ஷிப் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக போனால் ஓகே, நெகட்டிவாக போனால் அது ரொம்ப பிரச்சனையாயிடும். அதனால் அதுலேயும் கொஞ்சம் ஒரு கண்ணை வச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு உடம்புக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, தண்ணி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் வரும். ஜலதோஷம் வர்றது, ஒற்றை தலைவலி, சைனஸு, அதுக்கப்புறம் வந்து கோல்டு, இருமல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும். என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறேன். அதில் விட வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் மதிகாரகன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மதிகாரகன், மூலகாரகன் சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியாயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கணும்னு நினச்சோன்னா முக்கியமான நேரத்தில் மறந்துடுவோம். அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். மூளை வந்து டக்கு டக்குன்னு நெகட்டிவ் தாட்ஸையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நினைவலைகளை வந்து மாற்றி மாற்றி யோசித்து நம்ம மனசு தான் டக்குன்னு விரக்தி ஆகிடும். அப்புறம் உடனே வந்து பார்த்திங்கனாக்கா ஹாப்பி ஆகிடும். நிலையாக ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக நிறுத்த விடாது. இதுதான் சந்திரதோஷம். இதிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது அம்மன் வழிபாடு பண்ணணும். அம்மன் வழிபாடு பண்ணணும். நம்ம கிரகங்கள்லேயே டைரெக்டாக பார்க்கக்கூடிய கிரகம் சூரியன், சந்திரன் தான். அப்படி இருக்கும்பொழுது சந்திரன் தோஷமாகுதுன்னா சந்திரன் பூர்ண சந்திரன் வரும் இல்லையா, பௌர்ணமி நாட்களில், அந்த நாட்களில் சந்திரனை வந்து பார்த்திங்கன்னா கண்குளிர பார்க்கணும், கையெடுத்து கும்பிடணும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பலவிதமான நல்லது நடக்கிறத கண் கூட பார்க்க முடியும். வெள்ளை கலர் யூஸ் பண்ணுங்கள். வெள்ளை கலர் யூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப உயர்வான நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். அதே சமயத்தில் நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. சிலரால் முடிஞ்சதுன்னா சந்தனக்கட்டையை இழைச்சி வைப்போம் இல்லையா, அந்த சந்தனத்தை நெத்திக்கு வச்சுக்கோங்க. இன்னுமே நல்ல பலன்கள் அப்படின்றது வாரி வழங்கும். அடுத்து இந்த சந்திரனுக்கான ஒரு ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முத்து.
வெள்ளையாக இருக்கக்கூடிய முத்து பயன்படுத்துங்க. அது மோதிரமாவோ பெண்டன்ட்டாவோ இல்லை தாலிக்கு பக்கத்தில் கோத்துக்கிற மாதிரியோ எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம். அந்த முத்து நம்மளை டச் பண்ணும். இது பண்ணுறதை நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த முத்து இதன் மூலமாக வரக்கூடிய பலன்கள் நமக்கு வந்து சைனஸ் மாதிரியான பிரச்சனைகள் வராது. மன அழுத்தம் அப்படின்றது இருக்காது, நிம்மதியாக இருக்கும். எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இன்னுமே நிம்மதியாக சிரிப்பாங்க. மனசில் சோகம் இருந்தாலும் சிரிக்கிறது ஒரு பக்கம், மனசில் சோகம் இல்லாமல் ஹாப்பியாக சிரிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சிரிப்பு அப்படின்றது நிச்சயமாக வரும். அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். இது வந்து பலவிதமான நன்மைகளை ஈர்த்து கொடுக்கும். அம்மன்னா சிவபெருமான் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மன் தான் சந்திரனுடைய அம்சமாக இருக்கும். ஸோ அந்த கடவுளை கும்பிட்டிங்கன்னா எந்த விதமான அம்மனாக இருந்தாலும், எந்த கோவிலாக இருந்தாலும், பேர் என்னவாக இருந்தாலும் சரி, அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள், நன்மைகள் கண்டிப்பாக வரும். வருடம் முழுவதும் பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வழிபாடு பண்ணால் பிரச்சனைகளே இல்லாமல் நிம்மதியாக போகலான்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் வழிபாடு. எங்கேயாவது முனீஸ்வரர் கோவில் சின்னதாக இருந்தால் கூட அந்த இடத்துல நின்று வழிபாடு பண்ணுங்கள். வார வாரம் போய் முனீஸ்வரரை பார்க்குற பழக்கம் வச்சுக்கோங்க. பல நன்மைகள் உங்களுக்கு ஒன்று சேர வரும், தடைகள்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். தொடர்ந்து பண்ணுங்கள், பல நன்மைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.